பூஜை அறையில் நமக்கே தெரியாமல் வைத்திருக்கக்கூடிய சில பொருட்கள் தாங்க நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனை பூஜை செய்தாலும் அதனுடைய பலனை கெடுத்து விடுது. அப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த ஒரு பொருள் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. மேலும் நீங்கள் பூஜை அறை பராமரிப்பில் எந்தெந்த விஷயங்களை பின்பற்றினா உங்கள் பூஜை அறை எப்போதுமே பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்கவோ அழகாக தெரியவோ இந்த ஒரு டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் கட்டாயமாக இருக்க வேண்டிய பொருட்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த ஒரு பதிவை பகிர்ந்துடுங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கே தெரியாமல் நாம் செய்யக்கூடிய ஒரு சில தவறு தாங்க நம்முடைய பூஜை அறையினுடைய பலனை முழுமையாக கெடுத்து விடுதுன்னு சொல்ல முடியும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் பின்பற்றக்கூடிய சில தவறுகள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதை நீங்கள் திருத்தி கொண்டாலே போதுங்க, உங்கள் வீட்டில் எப்போதுமே கஷ்டம் என்ற பேச்சுக்கே இடமே இருக்காது. சில மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை கொடுத்துடுங்க. இந்த முறையை நீங்கள் பின்பற்றி உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கான வழிபாட்டு பலன் முழுமையாக கிடைத்திருங்க. பொதுவாகவே நீங்கள் பூஜை அறையில் இரும்பு சம்பந்தமான பொருட்கள் பயன்படுத்தாதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இரும்பு வந்து எதுக்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எவர் சில்வர் பாத்திரத்தையும் நீங்கள் பொருட்களையும் பூஜைக்கு பயன்படுத்திடாதீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இப்போது வரக்கூடிய எவர் சில்வர் பாத்திரங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இரும்பு கலந்து தாங்க விற்கப்படுது. அதனால் இது பூஜைக்கு பயன்படுத்துறது ரொம்பவே தப்புங்க. நீங்கள் உதாரணத்திற்காக பயன்படுத்திங்கன்னா பயன்படுத்தக்கூடிய ஊதுபத்தி ஸ்டாண்டு, காமாட்சி அம்மன் விளக்கு கீழே வைக்கக்கூடிய தட்டுன்னு பொருட்களை நீங்கள் எவர் சில்வரத்தில் பயன்படுத்திடாதீங்க. மேலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் எப்போதுமே சுத்தமாக இருக்குமாறு பார்த்துக்கோங்க. இறைவனுக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக படைப்பதற்கு வைக்கக்கூடிய பால் பார்த்தீங்கன்னா எவர் சில்வர் டம்ளரில் தட்டை பயன்படுத்தாதீங்க. பித்தளை, செம்பு, வெள்ளி, தங்கம் போன்ற பொருட்களை பயன்படுத்துவது ரொம்பவே நல்லது. வெள்ளி வாங்க முடியலனா கூட பரவாயில்லைங்க, பித்தளை பொருட்களை நீங்கள் நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. எதுவுமே முடியலனா கூட நீங்கள் வாழை இலையில நெய்வேத்தியம் வைப்பது ரொம்பவே சிறப்புங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வீட்டில் தினமுமே காலை மாலை இருவேளையுமே பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தாலும் கூட வீட்டிலே இருந்து நீங்கள் இறை வழிபாடு செய்தாலும் சில வரைமுறைகள் இருக்குதா, அதை பின்பற்றி நீங்கள் செய்தால் தான் உங்களுக்கான முழு பலனும் கிடைத்திடுங்க. உங்களுடைய வீட்டில் எப்போதுமே நீங்கள் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்க செய்யக்கூடிய இடங்கள்ல ஒன்று தாங்க இந்த பூஜை அறை. நீங்கள் வீட்டில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா தெய்வீக தன்மையும் பாசிட்டிவ் எனர்ஜியும் நிறைந்திருக்குமாறு பார்த்துக்கோங்க. அப்படி இருந்தால் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்தவித பிரச்சனையும் வராது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூஜை அறையில் எத்தனையோ விதமான சாமி படங்கள்ல சிலைகள் வச்சுருப்பீங்க.
பல பேர் தங்களுடைய இஷ்ட தெய்வங்களையும் வைத்து வழிபடக்கூடிய வழிபாடு முறைகளும் இருக்குது இல்லைங்க. ஆனால் நீங்கள் சுவாமி படங்களை தாண்டி பூஜை அறையில் கண்டிப்பாக வைக்க வேண்டிய சில பொருட்கள் இருக்குது, வழிபாடு முறைகளும் சொல்லுவாங்க. இந்த முறையில் நீங்கள் தினசரி உங்கள் வீட்டில் மேற்கொண்டீங்கன்னா வீட்டில் நன்மைகள் பெருகுவதோடு மட்டும் இல்லைங்க, வீட்டில் பார்த்தீங்கன்னா தெய்வத்தின் அருள் எப்போதும் நிலைத்திருக்க செய்திருங்க. அப்படி இருக்க மகாலட்சுமியினுடைய அருளை பெற்றுத்தரக்கூடிய பொருட்கள் என்னென்னு ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. வீட்டில் நீங்கள் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க ஆசைப்பட்டீங்கன்னா பூஜை அறையில் நீங்கள் கண்டிப்பாக காமாட்சி அம்மன் விளக்கேற்றி வழிபாடு செய்யணும். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்களின் ஒன்று தாங்க இந்த கண்ணாடி. கண்ணாடி பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் கட்டாயம் இருக்க வேண்டிய பொருளை இதுவும் ஒன்றுங்க. நீங்கள் இதற்குமே தினமும் பூஜை செய்யும் போது தீபதூப ஆராதனை காண்பிக்க வேணுங்க. இந்த கண்ணாடி இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா தெய்வத்தினுடைய உருவமும் அமாவாசை போன்ற தினங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்களுடைய உருவமும் பிரதிபலிப்பதால் அவர்களுடைய அருளும் ஆசையும் உங்கள் வீட்டில் எப்போதும் நிலைத்திருக்குங்க. அதே போல் நீங்கள் பூஜை அறையில் எவ்வளவு விலை உயர்ந்த தங்கம் வெள்ளி போன்ற பொருட்களாலான விளக்கு வைத்தாலும் பரவாயில்லைங்க. விலை உயர்ந்த குத்து விளக்கு வைத்து வழிபாடு செய்தால் கூட பரவாயில்லைங்க. கட்டாயம் பூஜை அறையில் ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வழிபாடு நீங்கள் மேற்கொள்ளணும். வீட்டில் நீங்கள் இருக்கக்கூடிய தெய்வ சிலைங்களுக்கோ படங்களுக்கோ பூஜை செய்யும்போது பார்த்தீங்கன்னா வெறும் விளக்கேற்றி மட்டும் பூஜை செய்திடாதீங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைத்து தான் வழிபாடு செய்யணுமா. நெய்வேத்தியமாக தினமும் நீங்கள் ஒரு உணவு சமைத்து படைக்க முடியலனா கூட பரவாயில்லை, தினமாக ஒரு சிறிதளவு கற்கண்டு வைத்து கூட நீங்கள் பூஜை செய்திடலாங்க. பூஜை செய்யும் போது பார்த்தீங்கன்னா சுவாமி படங்களுக்கு முன்னாடி ஒரு சிறிய கிண்ணத்தில் அரிசி பருப்புன்னு மங்கள பொருட்கள் நிரப்பி வைத்து பூஜை செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி செய்வதால் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தன தானியத்துக்கு குறைவே இருக்காது. மேலும் நீங்கள் விநாயகருடைய படத்திற்கு முன்னாடி பாதத்திற்கு அருகிலே பார்த்தீங்கன்னா சிறிதளவு அரிசி நிரப்பி வைத்து இருங்க. இதனால் வீட்டில் எப்போதுமே உணவு பற்றாக்குறையும் பஞ்சமும் வராமல் இருக்குமா. நீங்கள் பூஜை செய்யும்போது கண்டிப்பாக இருக்க வேண்டிய மற்றொரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர் தாங்க. தண்ணீர் இல்லாமல் ஒருபோதும் பூஜை செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பூஜை அறையில் எப்போதுமே நீங்கள் பஞ்ச பாத்திரத்தில் காலியாக இருக்குமாறு பார்த்துக்கோங்க. சிறிது தண்ணீரும் அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று இரண்டு துளசி இலைகள்னு ஏதாவது ஒரு மலர் போட்டு தான் வைக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா அந்த பஞ்ச பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை தினசரி மாற்றிடணும். வாரத்திற்கு அப்படியே வைத்திடாதீங்க. பொதுவாகவே நம்ம பார்த்தோன்னா வீடு கட்டும்போது வாஸ்து சாஸ்திர முறைப்படி தான் நம்ம வீடே கட்டியிருப்போம்ல. ஒவ்வொன்று அமைப்பது போல தாங்க இந்த பூஜை அறையும் அமைச்சிருப்போம். ஆனால் இந்த பூஜை அறையில் எப்படி பராமரிக்கணும், எந்த மாதிரியான படங்களை வீட்டில் வைக்கலான்னு, எந்த சுவாமியினுடைய உருவங்களை வைக்கக்கூடாதுன்னு கேட்டால் பலருக்கு இன்றைக்கும் சந்தேகம் தான் இருக்குது. அதற்கான ஒரு தெளிவான பதிவை தொடர்ந்து நாம் தெரிஞ்சுக்கலாங்க. சில கோவிலுக்கு போயிட்டு நாம் வரும்போது அந்த தெய்வத்தினுடைய படத்தை நாம் வீட்டுக்கு வாங்கி வருவோம். இது இயல்பு தாங்க. ஆனால் அப்படி வீட்டுக்கு வாங்கி கொண்டு வரும்போது தீய பலங்கள் ஏற்படுமோன்னு பல பேர் மனதுக்குள்ளே பயப்படுவீங்கள. இதனால் நீங்கள் பல தெய்வங்களுடைய வழிபாடாம கூட அப்படியே விட்டுருப்பீங்க. எந்தெந்த தெய்வ படங்களை வீட்டில் வச்சுருக்கலான்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில் இருந்தாலும் சரிங்க, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வசிக்கக்கூடிய இடத்துல உங்களை காக்கக்கூடிய தெய்வத்திற்கு தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்தை நீங்கள் ஒதுக்கி வச்சுருக்கணும். தெய்வத்தினுடைய அருள் இருந்தால் தாங்க நம்ம வாழ்க்கையில் அனைத்து நலன்களையும் நம்ம பெற முடியுங்க. சில வீடுகளில் தனியாக பூஜை அறையை வச்சுருப்பீங்க. ஆனால் வாடகை வீடுகளில் சிறிய வீடுகளில் வசிப்பவங்களுக்கு அப்படி இடவசதி இருக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலை உங்களுக்கு இருக்குதா? நீங்கள் சிறிய இடத்தை மட்டும் வழிபாட்டிற்காக பயன்படுத்திக்கோங்க. பூஜை அறை எப்படி இருந்தாலும் எந்தெந்த சுவாமி படங்களை நீங்கள் வீட்டில் வைக்க வேண்டும், பூஜை அறையை எப்படி பராமரிக்கணும்னு பல சந்தேகம் இருக்குது. அப்படிப்பட்ட சந்தேகங்களுக்கு இனி தெளிவான பதிவை தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் பூஜை அறையில் தெய்வ படங்களை வைப்பதற்கு ஒதுக்கி வைத்த இடம் பார்த்தீங்கன்னா சிறிது பெரிது விஷயம் இல்லை. அந்த இடம் எவ்வளவு சுத்தமாக நறுமணமாக வச்சிருக்கிறது தான் முக்கியம். மேலும் நீங்கள் சுவாமி படங்களை கிழக்கு மேற்கு வடக்கு திசைகளை நோக்கி இருக்கும்படி வைக்கணுங்க. தட்சிணாமூர்த்தி நடராஜ சுவாமி படங்க வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா தெற்கு நோக்கி பார்த்து வைப்பது ரொம்பவே நல்லது. இறந்தவர்களுடைய படங்களை எப்போதும் நீங்கள் பூஜை அறையிலோ சுவாமி படங்களுக்கு சேர்த்து வைக்கக்கூடாது. மேலும் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வைத்து வழிபட்ட படங்கள் இருந்துச்சுன்னா ஒருவேளை அது நன்றாக இருந்தால் மட்டும் நீங்களும் வழிபடுங்க. இல்லை சேதமடைந்து இருந்தால், சிதலமடைந்த சிலைகளாக இருந்தால் நீங்கள் வழிபாட்டிற்கு பயன்படுத்தக்கூடாது. மேலும் நீங்கள் சிலைகள் வைத்து வழிபாடு செய்வதாக இருந்தீங்கன்னா அதற்கு தினமுமே நீங்கள் அபிஷேகம் செய்யணுங்க. அலங்காரம் செய்து ஆரத்தி காட்டி வழிபாடு மேற்கொள்ளணும். மேலும் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு நீங்கள் செல்லக்கூடிய சுவாமி படங்களை வாங்கி வந்து அப்படியே வீட்டில் மட்டி வைக்காதீங்க. அந்த தெய்வத்தினுடைய உங்கள் வீட்டுக்கு நிலை பெற்று இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த தெய்வத்திற்குரிய மந்திரத்தையும் பதிகங்களையும் நீங்கள் தொடர்ந்து பாராயணம் செய்து கொண்டே இருக்கணும். அப்படி ஒளியால் ஈர்க்கப்பட்டு அந்த தெய்வத்திற்கு படத்துக்குள்ளே உரியேறின்னு அந்த தெய்வத்தின் அருள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நிலைத்திருக்குங்க. உரியேற திரியேறன்னு இதை சொல்லுவோம். சிலரின் வீடுகளில் பார்த்தீங்கன்னா தெய்வ படங்கள் தங்களிடம் பேசுவது போல சொல்லுவாங்க. அதற்கு காரணமும் இதுதாங்க. வீட்டு பூஜை அறையில் நீங்கள் சுவாமி படங்களை வைக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாமே வைக்கணும்னு இடத்தை அடைத்த மாதிரோ ஒன்றுக்கு மேலே ஒன்று சொருகியும் வைக்காதீங்க.
படம் பார்த்தீங்கன்னா வீட்டில் தெளிவாக தெரியுமாறு தான் சுவாமி படங்களை வைத்து நம்ம பூஜை செய்து வழிபாடு செய்யணுங்க. நீங்கள் புதிதாக வீட்டிற்கு குடியேற போவதாக இருந்தாலும் சரிங்க, இல்லைன்னா வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்வதாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஐந்து தெய்வங்கள் ஒன்றாக இருக்கக்கூடிய படம் வந்து கட்டாயம் வீட்டு பூஜை அறையில் இருக்கணும். இந்த படத்தில் நடுவில் பார்த்தீங்கன்னா விநாயகர்னு இரு பக்கத்துலேயும் சரஸ்வதி லட்சுமிங்க. அவர்களுக்கு அருகில் ஒரு புறம் பார்த்தீங்கன்னா திருப்பதி பெருமாளோ மற்றொரு பக்கத்தில் முருகப்பெருமானும் இருப்பார். இந்த படம் பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் கட்டாயம் இருக்கணும். விநாயகர் தாங்க வினைகளையும் தடைகளையும் விளக்கக்கூடியவருங்க. சரஸ்வதி தேவி பார்த்தீங்கன்னா அறிவு ஞானத்தை வழங்கக்கூடியவங்க, கலையில் தேர்ச்சி அளிக்கக்கூடியவர். மகாலட்சுமி பார்த்தீங்கன்னா வீட்டில் செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தருவாள். அதுவே திருப்பதி பெருமாள் பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றிக்கும் செல்வத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவருங்க. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஓடி வந்து உங்களை காத்து அருள்களை வாரி வழங்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படம் பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் கட்டாயம் இருக்கணும். இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.